Welcome to Neo TNPSC. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி படிக்கலாம், ஸோ எங்கே ரெஃபர் பண்ணலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். நிறைய பேர் கேட்டிருந்ததுக்காக தான் இந்த வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்க்கான ஒரு பெஸ்ட்டு சோர்ஸஸாக இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து சிலபஸ் ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து புதுசாக படிக்கிறவங்களுக்கு தெரியல. அதே மாதிரி என்ன பண்ணுறோன்னா, நிறைய அகாடமிலேருந்து ஃப்ரீ மெட்டீரியல் வந்து அப்டேட் பண்ணுறாங்க. ஒரு சிலரில் ஃப்ரீ மெட்டீரியல் கொடுக்குறாங்க, ஒரு சிலர் வந்து பெய்டு மெட்டீரியல் வந்து கொடுக்குறாங்க. மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸாக எடுத்து போடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அது மோஸ்ட்லி எப்படி இருக்குன்னா, பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு பிடிஎஃபாக ஒரு மெட்டீரியலாக ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தோம்னா இதுக்கு ஆப்போசிட்டாக ஒன்று கரண்ட் அஃபேர்ஸ் எப்பயுமே நம்ம எங்கே படிக்கணும் அப்படின்னா, நியூஸ் பேப்பர்லேருந்து நம்ம எடுத்து எழுதுறது தான் ரொம்பவே கரெக்டான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது TNPSC current affairs அப்படின்ற ஒரு telegram குரூப் வந்து நான் வாட்ச் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் நீங்கள் அதை வாட்ச் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த TNPSC current affairs வந்து நான் குரூப் 2 படிக்கும்போது பார்த்துட்டு தான் இருக்கேன். ஓகேங்களா? நடுவில் கொஞ்ச நாள் கேப் விட்டாங்க, இப்போ மீண்டும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதையும் ப்ரொமோஷனும் இல்லை, இதுக்காக நான் அமௌண்ட் வாங்கிட்டு இதை நான் பண்ணுறனும் இல்லை. நீங்கள் ஆனால் நினைக்கிறவங்க அப்படி தான் நினைப்பீங்க, நினச்சிக்கோங்க. பட் இந்த விஷயம் ஒரு 10 பேருக்கு ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வீடியோவை நான் எதுக்காக அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து கட்டாயம் இப்போது நிறைய கிராமத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் மலைவாழ் பகுதியில் வாழக்கூடியவங்களுக்கும், ஸோ நானே ஒர்க் பண்ணுறதுனா ஒரு ரூரல் ஏரியா தான், ஒரு கிராமம் தான். அங்கே வந்து நியூஸ் பேப்பர் கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஸோ எல்லா வகையான நியூஸ் பேப்பரும் கிடைக்கிறதும் இல்லை. ஸோ எல்லா வகையான மெட்டீரியல்ஸும் அங்கே கிடைக்கிறதும் இல்லை. ஒரு ஜெராக்ஸ் கடைக்கு ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் வந்து போக வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஆப்ஷன், இந்த மாதிரி telegram குரூப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோவெல்லாம் நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இது என்னோடய குரூப் இல்லை. நான் ஏதாவது ஒன்று இது பண்ணேன்னா உடனே அது என்னதுன்னு சொல்லி நீங்கள் வந்து எங்கிட்ட கேட்குறீங்க. ஓகேங்களா? இது எனது இல்லை. நான் இது நானே இப்போ பாருங்கள், தினமணி நியூஸ் பேப்பரில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்றது எனக்கே இவ்வளோ நாள் தெரியல. நானே அவ்வளோ படிக்காமல் இருந்திருக்கேன். ஸோ நான் பார்க்குறேன், இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு எனக்கு தெரியுது. ஸோ இதை வந்து நான் உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஒன்று இருக்குது, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துங்க அப்படின்ற ஒரு தகவலை தான் நான் சேர்க்குறேன். இது கண்டிப்பாக நிறைய பேர் என்னென்னா சிட்டியில் இருப்பீங்க, TNPSC படிப்பேன், உங்ககிட்ட நல்ல வெல் கரண்ட் அஃபேர்ஸ்க்கான சோர்சஸ் எல்லாம் இருக்கும். ஏன்னா வந்து இது கண்டிப்பாக யாருக்கு போகணுன்னா, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய நிறைய ஏழைகளுக்கும், அதே மாதிரி வந்து ஏழை மாணவர்களுக்கும், அப்புறம் வந்து வீட்டில் இருந்து படிக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஸோ வேலைக்கு போயிட்டு வந்து டைம் இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸை பார்க்காமலே இருக்கிறத முடிக்கலாம் அப்படின்ற நினைக்கிறவங்களா இருக்கட்டும், ஸோ பெண்கள் வீட்டில் இருந்து படிக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து இதெல்லாம் எங்கேருந்து ரெஃபர் பண்ணணும், எப்படி பண்ணணும்னு தெரியாமல் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக மட்டும்தான் நான் இதை வந்து சஜஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரியும், நான் என்ன சொன்னாலும் இதை வந்து நீ ப்ரொமோட் பண்ணுறடா, இல்லை ஏதோ ஒரு அமௌண்ட் வாங்கியிருப்படா, அதுக்காக நீ இதை பண்ணுறேன்னு என்ன நிறைய பேர் சொல்லலாம். ஓகேங்களா? ஆனால் என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ ஓகே, வேணுன்றவங்க இது யூஸ் பண்ணிங்க. ஃப்ரீயாகவே இருக்குது. telegram குரூப்பில் டெய்லியும் இது வந்து அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் போய் எடுத்துக்கலாம்.
ஸோ அவங்களோட கரண்ட் அஃபேர்ஸ் அந்த telegram குரூப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இது பாருங்கள், 59வது ஞானபீட விருது.
ஓகேங்களா?
ஓகேங்களா? ஸோ இது வந்து நியூஸ் பேப்பரில்
கொடுத்துருக்காங்க பாருங்கள். லொக்கேஷன் ஒரு பிளேஸ் இருக்குன்னா, ஒரு கரண்ட் அஃபேர்ஸில் ஏதாவது ஒரு பிளேஸ் இருக்குன்னா அந்த பிளேஸை வந்து பிளேசஸோ அல்லது வந்து
கண்ட்ரியோ அந்த மாதிரி பேர்கள் வந்ததுன்னா அதை வந்து வயலட் கலரில் ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஸோ க்ரீன் கலரில் பார்த்தோம்னா திட்டங்கள், இம்பார்ட்டண்டான திட்டம், மத்திய அரசு திட்டங்களாகட்டும் மாநில அரசு திட்டங்களாக இருக்கட்டும், அந்த கொள்கைகளை வந்து க்ரீன் கலரில் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லோ கலரில் வந்து மற்ற அம்சங்கள், ஓகேங்களா, ஓரளவு அதாவது மெயின் பாயிண்ட்டாக இல்லாமல் செகண்டரியாக இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. நேம்ஸ் வந்து ப்ரௌன் கலரில் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ப்ளூ கலர் வந்து எல்லா டேட்டுமே டேட்டு மந்த்து இயர் வரது எல்லாமே ப்ளூ கலரில் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெட் பாக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான இன்சிடென்ட் வந்து ரெட் கலரில் ரெட் பாக்ஸாகவே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. அதே மாதிரி ப்ளூ பாக்ஸ் வந்து நார்மல் பாயிண்ட்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள்.
ஸோ இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா 59வது ஞானபீட விருது இந்தி எழுத்தாளர் வினோத்குமார் சுக்லா தேர்வாயிருக்காங்க. ஸோ இந்தி எழுத்தாளர், ஓகேங்களா. ஸோ அதுதான், ஏன்னா இது வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, 2021 ஞானபீட விருது யார் கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடாக கொஸ்டினை கொடுத்துட்டு நியூஸ் பேப்பரை கட்ட கொடுத்துட்டு ஹைலைட்டும் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஞானபீட விருது பற்றியான எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின் பாருங்கள். அகிலன்றது வந்து 1975 வாங்கியிருக்காரு, ஜெயகாந்தன் 2002 வாங்கியிருக்காரு. இதெல்லாமே ப்ரீவியஸ் கொஸ்டின் தான், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும், இது ஒன்று மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டில் வந்து ராம்சார் தலங்கள், ஓகேங்களா. தமிழகத்தில் வந்து ராம்சார் தலங்கள். ஸோ இது வந்து என்னென்னா சுற்றுச்சூழலை பற்றி அப்டேட் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. சுற்றுச்சூழலுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் ஒவ்வொன்றுமே டைட்டில் வர்ஸாகவும் போட்டிருக்காங்க, இமேஜாக போடுறாங்க. நான் வந்து அதில் சில விஷயத்தை மட்டும் கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக. இந்த இது மெட்டீரியல் இல்லை, ஆக்சுவலாக இது நியூஸ் பேப்பர் கேட்டு தான் எக்ஸ்ட்ரா அவங்க கொஞ்சம் டீட்டெயில்ஸை கொடுத்துருக்காங்க, சேர்த்துருக்காங்க, ஓகேங்களா. ஸோ ராம்சார் தலங்கள் எத்தனை இருக்குது, இந்திய அளவில் எத்தனை இருக்குது, தமிழ்நாடு அளவில் எத்தனை இருக்குது அப்படின்னு அவங்க சில விஷயங்களை எஃபோர்ட் போட்டு சேர்த்துருக்காங்க, ஓகேங்களா. ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் குரூப்பில் ஆட் ஆகிட்டீங்கனாலே அது உங்களுக்கு ஃப்ரீயாக நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களா. ஆனால் அது வந்து டவுன்லோட் பண்ணி இது பண்ண டவுன்லோட் பண்ணிக்கலாம், வேறு எதுவும் யூஸ் பண்ண முடியாது, நீங்கள் பிரிண்ட் போட முடியாது அதை, ஏன்னா அதில் வந்து இது பண்ணி ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் அதை பார்த்து டெய்லியும் நோட் போட்டு எழுதி வச்சுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு பிடிஎஃபாக வேணும்னாலும் அதுக்கும் அவங்க வந்து வழிமுறை பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். தமிழகத்தில் வந்து இப்போ புதுசாக 2 ராம்சார் தலங்கள் இது பண்ணியிருக்காங்க. யுனெஸ்கோ வந்து 1971 வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா முதல் முதல்ல ராம்சார் மாநாடு ஆரம்பிச்சிருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கட்டும், இல்லை ராம்சார் தலங்களை மேம்படுத்த தமிழக வனத்துறை என்ன புதியமான திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை இருக்குது, இந்தியாவில் எத்தனை ராம்சார் தலங்கள் இருக்குது, ஸோ அப்படின்ற டீட்டெயில் இருக்கட்டும். ஸோ அதே மாதிரி வந்து மத்திய பிரதேசில் இது வந்து என்னென்னா யூனிட் 6ல் அந்த இது இருக்குங்களா, புவியியல் இருக்குங்களா. ஸோ அதில் வரும்ல டைட்டில் சுற்றுச்சூழல் அப்படின்ற டைட்டிலுக்கான இதுதான் இது நான் எடுத்து வச்சது. ஸோ சிவிங்கி புலி வந்து ஆல்ரெடி கொண்டு வந்துட்டோம். சிவிங்கி புலி திட்டம்ன்றது ஒன்று ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மத்திய பிரதேசத்தில் வந்து குணா தேசிய பூங்காவில் வந்து சிவிங்கி புலி வந்து கொண்டு வந்திருப்பாங்க, தென்னாப்பிரிக்காவிலேருந்து எடுத்துகிட்டு வந்து. ஸோ அந்த சிவிங்கி புலி வந்து இப்போ என்ன பண்ணியிருக்குன்னா 24 குட்டிகளை புதுசாக ஈன்றிருக்கு. ஸோ சிவிங்கி புலி திட்டத்தை பற்றி கொடுத்து இப்போ என்ன இருக்குது கரண்ட் அஃபேர்ஸில் அப்படின்ற டேட்டாவும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பருவநிலை மாற்ற நடவடிக்கை, இது சிலபஸ்லேயே இருக்குது, நம்ம சிலபஸ்லேயே கொடுத்துட்டாங்க பருவநிலை மாற்றம் அப்படின்ட்டு. ஸோ அதில் வந்து இந்தியா வந்து 10வது இடத்துல இருக்குது அப்படின்ற டேட்டாவும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி உலகின் 3வது பெரிய பசுமை இல்ல வாயு உமிழ்வு நாடாகவும் இந்தியா உள்ளது. அதிக அளவில் பசுமை வாயு வந்து வெளியேற்ற நாடு என்னன்னா இந்தியாவாக தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இந்தியா பிரிட்டனும் மட்டுமே இடம்பெற்றுள்ள G20 நாடுகளில். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லா டேட்டாவும் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க நமக்கு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அடுத்தது பாருங்கள். ஸோ வளரும் நாடுகளுக்கான ஆண்டுதோறும் $1 ட்ரில்லியன் பருவநிலை நிதி. ஸோ இது எங்கன்னா COP29 அஜர்பைஜானில் வந்து நடந்துச்சு இல்லையா? ஸோ அந்த COP29 அதான் சிஓபின்னு சொல்லுவோம் இல்லையா, காப்புன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த இதில் COP29 இருக்கிற டேட்டாஸ் இது. இதெல்லாம் வளரும் நாடுகளுக்கு ஆண்டுதோறும் 1 ட்ரில்லியன் சொல்லி டாலர் கொடுத்துருக்காங்க. நம்ம சிலபஸ்லேயே காப்புன்ற விஷயமும் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து வனப்பகுதி வந்து இந்தியாவில் வந்து காடு, ஸோ அது எவ்வளோ வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மத்திய அரசோட அறிக்கையில் இதை கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பாருங்கள், கனிம சுரங்கம் அமைக்க தமிழக அரசு அனுமதிக்காது. அதான் அரிட்டாப்பட்டி. ஸோ அரிட்டாப்பட்டியில் இப்போ ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது, எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? ஸோ அரிட்டாப்பட்டியில் வந்து ஏன் அரிட்டாப்பட்டி தடுக்கிறாங்க அப்படின்னா, அது வந்து பாரம்பரிய தலம், தமிழகத்தில் முதல் பாரம்பரிய தலம் வந்து அரிட்டாப்பட்டி தான், மதுரை மாவட்டத்தில் இருக்குது. ஸோ 2022ஆம் ஆண்டு இதை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த டேட்டாவும் அது கூட சேர்த்து கொடுத்துருக்காங்க. 39வது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் நூற்றாண்டு விழா 1924 பேர், இது 2024 ஆச்சு இல்லையா? ஸோ அதனால் வந்து 24 முடிஞ்சிச்சு. ஸோ அதோட நூற்றாண்டு விழா. ஸோ கண்டிப்பாக கரண்ட் அஃபேர்ஸில் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதேமாதிரி ஐராவதம் மகாதேவன் பெயரில் சிந்து, இது வந்து எங்கன்னா யூனிட் 6. ஓகேங்களா? நம்மளோட அகலாய்வு இது சொல்கிறோம் இல்லையா, தமிழ்நாடு தொல்லியல் மற்றும் வரலாறு அப்படின்ற இடத்துல வந்து இந்த நியூஸ் எல்லாம் வரும் நம்மளுக்கு கரண்ட் அஃபேர்ஸாக. ஓகேங்களா? ஸோ ஐராவதம் மகாதேவன் உங்களுக்கு தெரியும், சிந்து வெளி ஆராய்ச்சி பற்றி நூல் எழுதியிருப்பார். அந்த எருதுகள் வந்து காளை முத்திரை வந்து சிந்து சமவெளியோடு தொடர்புடையது, அங்கே கிடைச்ச முத்திரைகள் வந்து நம்ம தமிழகத்தோடு தொடர்புடையதுன்னு சொல்லியிருப்பார் இல்லையா? ஸோ அவர் பேரில் வந்து ஒரு இருக்கை, சிந்துவெளி ஆய்வு இருக்கை வந்து இவர் பேரில் தொடங்கியிருக்காங்க தமிழக முதலமைச்சர். ஸோ அந்த டேட்டா. ஸோ அதே மாதிரி லாகூர், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நான் இங்கே சொல்லலை. ஸோ இதில் வந்து ஒரு விஷயம் ஒளிஞ்சிருக்கு, அதை நான் தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன். அப்போ இதை கொஸ்டின்ஸாக கேட்க சான்சஸ் இருக்குது கரண்ட் அஃபேர்ஸில். இதை நான் தனி ஒரு வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்புறம் சிந்துவெளி நாகரிகம் தமிழ்நாட்டின் இரும்பு காலமும் சிந்துவெளியோட நாகரிகமும் தமிழ்நாட்டோட இரும்பு காலமும் சமகாலத்தவைன்னு தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் வந்து இரும்பு வந்து ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கப்பட்டது. அப்போ சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னாடியே தமிழ்நாடு நாகரிகம் வந்துடுச்சுன்ற டேட்டா இப்போ ரீசெண்டாக படிச்சோம் இல்லையா? ஸோ அந்த கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கட்டும். ஸோ அதே மாதிரி டிசம்பர் 12 வந்து வைக்கம் போராட்ட வெற்றி நூற்றாண்டு விழா INM. ஓகேங்களா? ஸோ பெரியார் பற்றி சொல்லியிருப்போம் இல்லையா? ஸோ பெரியாரோட போராட்டமாக இருக்கட்டும், வைக்கம் போராட்டம், இது யூனிட் 8லேயும் நம்ம அதாவது 6லேயும் சொல்லலாம், INMலையும் சொல்லலாம், யூனிட் 9லேயும் இதை கொண்டு வரலாம். ஓகேங்களா? ஸோ அப்போது பெரியார் வந்து 1924 தான் வைக்கம் போராட்டம் கிடைச்சி பண்ணியிருப்பார். ஸோ அதோட நூற்றாண்டு விழா. ஸோ இதில் அது மட்டும் இல்லாமல் வைக்கம் வீரர் பெரியார் நினைவாக ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி சமூக நீதிக்காக போராடுறவங்களுக்கு பெரியாரோட விருது வைக்கம் வீரர் அப்படின்ற ஒரு விருது கொடுக்குறாங்க. அப்புறம் யாழ்ப்பாணம் கலாச்சார மையத்துக்கு திருவள்ளுவரோட பெயர் அமைச்சிருக்காங்க. சிவகங்கையில் வந்து சுதந்திர போராட்ட வீரர் வாளுக்கு வேலி அம்பலம் ஐயா நம்மளை கேட்கலாம். ஏன்னா விடுதலைக்காக போராடிய தமிழக பெண்கள்னு சொல்லி ஒரு கொஸ்டின் போகிறோம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல ஓகேங்களா. ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணாலும் இதை கேட்கலாம் கண்டிப்பாக. வாளுக்கு வேலி அம்பலம் சிலையை முதல்வர் மு க ஸ்டாலின் எங்கே தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிவகங்கையில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து உலக தமிழாராய்ச்சி நிறுவன தலைவராக ஆர் பாலகிருஷ்ணன் நியமனம். ஓகேங்களா. ஆர் பாலகிருஷ்ணன்றவர் இவரும் தெரியும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். முத முதல்ல வந்து இவர் ஒரு தமிழ்லே எழுதி 1984 நினைக்கிறேன், தமிழ்லே எழுதி எக்ஸாம் பாஸ் பண்ணி ஒரிசாவில் வந்து வேலை பண்ணி கலெக்டராக இருந்திருப்பார். சரிங்களா. ஸோ முதல் முதல்ல வந்து தமிழில் எழுதி போனவர் இவர் தான். ஸோ அங்கே இருக்கு பாருங்க. இப்போ இந்த டேட்டா வந்து கரண்ட் அஃபேர்ஸ் தான். ஆனால் அதில் வந்து நம்ம சிலபஸுக்கான ரிலேட்டடாக நம்ம படிப்போம் இல்லையா, தமிழ் புக்கில் படிப்போம் இல்லையா, அந்த டேட்டா கொடுத்துட்டாங்க. 1984ஆம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் ஓகேங்களா ஒடிசாவில் வந்து பணி புரிஞ்சிருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா. ஸோ அந்த டேட்டா கூட ஸோ இவர் வந்து கரண்ட் அஃபேர்ஸாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ற பார்த்துருக்காங்க. ஓகேங்களா. உலக தமிழாட்சி நிறுவன தலைவராக இவரை நியமிச்சிருக்காங்க. அதே மாதிரி கீழடி சிவகலை உள்பட்ட 20 இடங்களில் தொல்லியல் துறை தொடர்ந்து ஆய்வு. நாம் சொன்னோம் இல்லையா, யூனிட் 6க்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கண்டிப்பாக வரும் அப்படின்னு இல்லையா, தொல்லியல் அகழ்வாராய்ச்சி பற்றி. ஸோ அந்த டேட்டா கொடுத்துருக்காங்க. சிவகலை உள்பட 20 இடங்களில் தொல்லியல் துறை தொடர்ந்து ஆய்வு. ஸோ கிரிராஜன் எம்பிக்கு மத்திய அமைச்சர் பதில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. ஸோ எல்லா டீட்டெயிலும் இதில் இருக்குது. அதே மாதிரி வந்து இப்போ யூனிட் 6 பார்த்தோம். இது வந்து சயின்ஸ் அண்ட் டெக்கு. ஓகேங்களா. ஸோ அது ரிலேட்டடாக 2-3 தான் எடுத்திருக்கேன் நான். ஸோ பாரதிய அந்தராக்சிகா ஸ்டேஷன் என்னும் ஆய்வு நிலையத்தை வந்து 2035க்குள்ளே நம்ம இருக்கணும். எப்படி சர்வதேச விண்வெளி நிலையம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்களோ அது மாதிரி நம்ம பாரதிய அந்தராக்ஷியா ஸ்டேஷன் அப்படின்ற ஒரு விண்வெளி நிலையத்தை அமைக்கணும் 2035க்குள்ளன்னு சொல்லி இஸ்ரோ திட்டம் இருக்கு. அமெரிக்கா, சீனா, ரஷ்யாவை தொடர்ந்து விண்கலன் ஒருங்கிணைப்பை முன்னெடுத்த நாடு வந்து, அதாவது இந்த மாதிரி ஒரு விண் நிலையத்தை உருவாக்கணும்னு நினச்ச நாடு வந்து நாம் தான். அமெரிக்கா, சீனா, ரஷ்யாவுக்கு அடுத்து 4வது நாடு. ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி வந்து இரட்டை விண்கலன்களை வெற்றிகரமாக விண்ணில் இணைந்து ஒரு புதிய மைல்கல் சாதனை நம்ம படிச்சிருக்கோம். அது பேர் வந்து ஸ்பெடாக்ஸ் விண்கலன்கள் வெற்றிகரமாக ஒருங்கிணைப்பு. அதே மாதிரி கீழே ஒன்று பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே இந்த டேட்டா பாருங்கள். ஸோ மனிதர்களை அனுப்பும்போது, அதாவது விண்வெளிக்கு அனுப்பும்போது ஒரு விண்கலத்திலிருந்து மற்றொரு விண்கலத்திற்கு அவர்கள் மாறுவதற்கு எரிபொருளை மாற்றிக்கொள்வதற்கும் இந்த தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு தொழில்நுட்பத்தை புதுசாக உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கட்டும். அப்புறம் வந்து பயிர் காப்பீட்டு திட்டங்கள் நீட்டிப்பு நம்ம படிச்சிருப்போம். பயிர் காப்பீட்டு திட்டம் எப்போ வந்துருக்கும்னு சொல்லி நம்ம புக்கில் இருக்கும். ஓகேங்களா. ஸோ பயிர் காப்பீட்டு திட்டங்கள் அதான் பிரதமரின் பசல் பீமா யோஜனா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த திட்டங்களாக இருக்கட்டும். ஸோ அந்த திட்டம் எப்போ தொடங்கினாங்க, இப்போ என்ன கரண்ட் அஃபேர்ஸில் புதுசாக சேர்த்துருக்காங்க அப்படின்ற டேட்டாவாக இருக்கட்டும். அதே மாதிரி வந்து ஹைப்பர்சோனிக் ஏவுகணை சோதனை வெற்றி. ஸோ இப்போ 1500 கிலோமீட்டர் தொலைவு பாயக்கூடிய ஒரு ஹைப்பர்சோனிக் ஏவுகணை DRDO மூலிமா பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுவும் கரண்ட் அஃபேர்ஸாக நம்ம இதில் சயின்ஸ் அண்ட் டெக்கில் கேட்கலாம். அப்புறம் கார்பன் உமிழ்வு இல்லாத போக்குவரத்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். 2070க்குள்ளே கார்பன் உமிழ்வு இப்போ
ஜீரோ கார்பன் உமிழ்வு கொண்டு வரணும்னு சொல்லி இலக்கு பாரிஸ் மாநாட்டுப்படி பேஸ் பண்ணி நம்ம வச்சுருப்போம். ஸோ அதில் இப்போ என்ன அப்டேட் இருக்குது, 2050ஆம் ஆண்டில் 100% கார்பன் உமிழ்வு இல்லாத சரக்கு போக்குவரத்தில் வந்து 2050க்குள்ளே கார்பன் உமிழ்வை குறைச்சிடணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு ஓகேங்களா, அது வந்து சயின்ஸ் அண்ட் டெக்கு. இது வந்து தமிழ்நாடோட விருதுகள், தமிழ்நாடு மற்றும் இந்திய அளவில் முக்கியமான விருதுகள், அம்பேத்கர் விருது, பெரியார் விருது, ஸோ அதே மாதிரி பார்த்தோன்னா அண்ணா விருது, அப்புறம் வந்து பாரதியார் விருது. ஸோ இந்த மாதிரி எல்லாரோடைய விருதுகள் வந்து கொடுத்துருக்காங்க. பாரதிதாசன் விருது, திருவிக விருது, திருவள்ளுவரோட திருநாள், கலைஞர் விருது. ஸோ இந்த மாதிரி முக்கியமான விருதுகள் வந்து ஒரே இதில் கொடுத்துட்டாங்க. இதை எடுத்து நம்ம நோட்ஸை எழுதிக்கலாம், இல்லை அப்படியே கூட படிச்சுக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா அம்பேத்கர் விருது பார்த்துட்டோம் இல்லையா. ஸோ அடுத்து வந்து புதிய சிஏஜி ஆர்டிகல் 148. இங்கே பாருங்கள், இது கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது நியூஸ் பேப்பர் கட்டை கொடுத்துட்டு இப்போ புதிய சிஏஜி யாருன்னா சஞ்சய் மூர்த்தி. ஸோ அவரை பற்றி டேட்டா கொடுத்துட்டு ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிஏஜி பற்றி ஆர்டிகலும் கொடுத்துருக்காங்க நமக்கு. ஓகேங்களா. ஸோ சிஏஜி பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் என்ன அப்படின்னா 148, ஸோ ஆர்டிகல் 149, 150, 151. ஸோ இதை பற்றியும் எக்ஸ்ட்ரா டேட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா இதுக்குமே எனக்கு தெரிஞ்சு இங்கே பாருங்கள், இது ஒரு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் நான் எடுத்து வச்சேன். ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்தை கலைக்க உச்சநீதிமன்றத்துக்கு உத்தரவு இருக்குது, உத்தரவு போட்டிருக்காங்க. ஓகேண்ணா, உச்சநீதிமன்றம் உத்தரவு. ஸோ இதை எதை பேஸ் பண்ணி பண்ணியிருக்குன்னா உச்சநீதிமன்றத்தோட சிறப்பு அதிகாரம்னு ஒரு ஆர்டிகல் 142. ஓகேண்ணா, ஆர்டிகல் 142 எதை சொல்லணும்னா உச்சநீதிமன்றத்தோட சிறப்பு அதிகாரமாக. ஓகேங்களா. ஸோ இதை பேஸ் பண்ணி இந்த தீர்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க. அப்போ நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் என்னன்னா இந்த தீர்ப்பு எந்த ஆர்டிகல் படி கேட்கப்படுதுன்னா ஸோ இந்த ஆர்டிகலை வந்து யூஸ் பண்ணலாம் நம்ம. ஓகேங்களா. ஸோ கேட்கறது சான்சஸ் இருக்குது, அவங்களே கொடுத்துருக்காங்க. கடன் தொகை மீட்கப்படாதால் மோசமான நிலையை கருத்தில் கொண்டு அரசமைப்பு சட்டம் 142வது பிரிவின் கீழ் உள்ள சிறப்பு அதிகாரங்களை பயன்படுத்தி ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்தை கலைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஓகேங்களா. ஸோ இது மாதிரி நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் உத்தரகாண்டில் வந்து இதெல்லாம் வந்து பாலிட்டி ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ். உத்தரகாண்டில் பொது சிவில் சட்டம். ஸோ நான் பார்த்துருப்போம் ஆர்டிகல் 44 என்ன சொல்லணும்னா ஒரே சிவில் சட்டத்தை வந்து பேஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களே எக்ஸ்ட்ரா டேட்டா கொடுத்துட்டாங்க. ஸோ நியூஸ் பேப்பர் கட்லேயும் அதான் சொல்லிட்டு. ஸோ சுதந்திரத்துக்கு அப்புறம் முத முதல்ல அமல்படுத்தக்கூடிய முதல் பிளேஸ் என்னென்னா உத்தரகாண்டு தான். ஓகேங்களா. ஸோ உத்தரகாண்டில் வந்து பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தியிருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸாக கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தானுக்கு கூடுதலாக நதிநீர் திறப்பு. ஸோ நதிநீர் திறப்பை பற்றி சொல்லக்கூடிய இது என்னென்னா ஆர்டிகல் 262. ஓகேங்களா, படிச்சிருப்போம் ஆர்டிகல் 262 நதிநீர் ஒப்பந்தம். ஸோ அதை பேஸ் பண்ணி இப்போ வந்து இந்த ஒரு புதுசு இது வந்திருக்கு. இரு நாடுகளிடையே 1960 தான் நம்ம என்ன பண்ணோம், சிந்து நதிநீர் ஒப்பந்தம் எப்போன்னு கேட்டால் 1960 ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டின். ஸோ அதேமாதிரி ஆளுநருக்கான எதிரான வழக்கு, ஸோ தீர்ப்பு ஒத்திவைப்பு. அதாவது ஆளுநர் வந்து ஆர்டிகல் 201 படி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா
ஒரு மசோதா ஒப்புதல் 200 ஆர்டிஎல் 200 என்னன்னா அவர் ஒப்புதல் வழங்கலாம், வழங்காமல் போகலாம், இல்லை திருப்பி அனுப்பலாம்னு சொல்லுவோம். ஆனால் 201 என்னன்னா அவர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கக்கூடியது. ஸோ அந்த ஆர்டிஎலை பற்றியும் ஆர்டிஎல் 111 பற்றியும் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்னால் இப்படி தான் படிக்கணும். ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்தோம்னா அதில் வந்து சிலபஸ் ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம தேடி எடுத்து படிக்க வேண்டியதாக இருக்கும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா டெய்லியும் நியூஸ் பேப்பரை எடுத்து அதில் இருக்கிற முக்கியமான டேட்டாவை கட் பண்ணி ஹைலைட் பண்ணி ஸோ எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட எக்ஸ்ட்ரா டேட்டாஸ், அதாவது டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடான இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா டேட்டாஸை போட்டு நமக்கு பண்ணியிருக்காங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம், தேசிய சுகாதார இயக்கம் நான் பார்த்துருப்போம், ஆல்ரெடி வந்திருக்கோம். தேசிய சுகாதார இயக்கம், அப்புறம் வந்து நகர்ப்புற சுகாதார இயக்கம், ஓகேங்களா, NHM சொல்லுவோம், NRHM சொல்லுவோம். ஸோ ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் 2005 கொண்டு வந்தது. இப்போ மேலும் 2-5 வருஷத்துக்கு நீட்டிச்சிருக்காங்க. ஸோ அது மாதிரி பார்த்தோம்னா நிறைய இருக்குது. ஓகேங்களா. இதெல்லாம் நான் எடுத்து வச்சேன் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்ட்டு. கரண்ட் அஃபேர்ஸை பற்றி தெரியாமல் இருக்குங்க இல்லையா, ஸோ அதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கிராம சுயராஜ்யம். ஸோ பிரதமர் மோடி கிராம சுயராஜ்யம் பற்றி சொல்லியிருப்பார். ஆர்டிகல் 40 இதில் கொண்டு வந்திருப்பாங்க, இதில் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் சுவாமித்வா பூமி ஆதார், ஓகேங்களா. நிலத்துக்கு வந்து ஒரு ஆதார் மாதிரி ஒரு ஸ்கீம், எப்படி மனுஷங்களுக்கு ஆதார் இருக்கோ அது மாதிரி நிலத்துக்கு வந்து ஒரு அடையாள அட்டை கொடுக்குறது தான் சுவாமித்வா பூமி ஆதார்ன்ற ஒரு திட்டம். ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி வந்து இலவச சமையல் எரிவாயு திட்டம் நம்ம பார்த்துருப்போம், உஜ்வாலா திட்டம் பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. ஸோ எல்லாமே பார்த்தோம்னா கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய விஷயம் இருக்குது. நியூஸ் பேப்பரில் இவ்வளோ கொடுக்குறாங்களான்றது எனக்கே தெரியல. தினமணியில் தான் இது அப்டேட் பண்ணியிருக்காங்க. முடிஞ்சால் தினமணி நியூஸ் பேப்பர் வாங்கி படிங்க, படிக்க முடியாதவங்க இதை யூஸ் பண்ணிக்க. புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் அதை கொண்டு வந்திருக்காங்க இப்போது. ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி பார்த்தோம்னா தேசிய ஊரக வேலை திட்டம், அதில் வந்து பழைய திட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க இந்த கட்டில். அதாவது மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு ஊரக திட்டம், அதே மாதிரி வந்து வேலைவாய்ப்பு திட்டங்கள், ஸோ ஆயுஷ்மான் பாரத் திட்டம், அதுக்கப்புறம் வந்து மத்திய அரசின் திட்டம். தமிழகத்தில் 44 பெண்களுக்கு ட்ரோன் அளிக்க போகிறாங்க. ஓகேங்களா. ஸோ மத்திய அரசு திட்டம் என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா நமோ ட்ரோன் தீதி, தீதினாலே பெண்கள் அர்த்தம். ஸோ நமோ ட்ரோன் தீதி அப்படின்ற திட்டத்தின்படி தமிழக பெண்களுக்கு 44 பேருக்கு ட்ரோன்கள் கொடுக்குறாங்க. ஸோ மகப்பேறு நிதி விநியோகம் நம்ம தமிழ்நாட்டில் கலைஞர் அவர்கள் 1989 கொண்டு வந்திருப்பார். ஸோ மகப்பேறு உதவி திட்டம். ஸோ அது இப்போது கரண்ட்டில் என்ன பேஸ் இருக்குது, இதை எல்லாமே கொடுத்துருக்காங்க டேட்டா வந்து 1989ன்ற டேட்டாவிலிருந்து. ஓகேங்களா. ஸோ எல்லாத்தையுமே அவங்களே வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வேணுன்னா யூஸ் பண்ணி பாருங்கள். அது யூஸ் பண்ணி பாருன்னா அந்த telegram group போய் பாருங்கள், TNPSC current affairs டோட்டலாக ஃப்ரீ தான். ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும்னா மட்டும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வந்து தனியாக ஒரு சார்ஜ் போடுறாங்க, 240 ருபீஸ் போட்டிருக்காங்க. இதோட சார்ஜ் வந்து 240 ருபீஸ் போட்டிருக்காங்க. ஓகேங்களா. 5 மாதம் கரண்ட் அஃபேர்ஸ், 5 மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸை டிஎன்பிஎஸ்சி, அதாவது தமிழ் என்ன சொல்லிட்டோம், நான் சொல்கிறேன் அதை பற்றி டீட்டெயில். ஸோ என்னென்னா இப்போ தமிழ்நாடு பாலிட்டி, மத்திய நிர்வாகம், மாநில நிர்வாகம் அப்படின்னு சொல்லி ஒரு ஓவராலாகவே எடுத்து கட் பண்ணி போட்டிருக்காங்க. ஓகேங்களா. ஸோ அதேமாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து முற்றிலுமாக இலவசமாகவே 150 ரூபாய் சொல்லியிருக்காங்க. நார்மலாக இருக்கிறவங்களுக்கு 240 பேர் 240 ரூபாய் சொல்லியிருக்காங்க.
ஸோ அடுத்து பாருங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு சேவைகளுக்கான ஒருங்கிணைந்த மையம் விழுதுகள். இந்த விழுதுகள்ன்ற ஸ்கீம் யாருக்குன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒருங்கிணைந்த ஒரு மையம் இது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு 6 இடத்துல தொடங்கியிருப்பாங்க. முத முதல்ல எங்கே தொடங்கியிருக்காங்க? சென்னை சோளிங்கரா சம்திங் ஒரு இடத்துல தொடங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? இருக்கும், இதில் இருக்கும், பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நிழல்கள் அப்படின்ற ஒரு இடம், இந்த விழுதுகள் கீழே தான் நிழல்கள்ன்ற ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. ஸோ இது வந்து என்ன பண்ணுன்னா மாற்றுத்திறனாளிகள் அனைத்து சேவைகளையும் ஒருங்கிணைக்குது. சரிங்களா? ஸோ அதே மாதிரி மையம் முதல்வரின் மருத்துவ காப்பீடு திட்டம் கீழ் இணைக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இந்த டேட்டாவாக இருக்கட்டும். அடுத்து வந்து கிராம தொழில் முனைவோர் திட்டம்னு ஒரு புதிய திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் 7.5% இடஒதுக்கீடு ஆல்ரெடி பார்த்தோம். தொழில் கல்விக்கு வந்து தமிழகத்தில் 7.5% இடஒதுக்கீடு. ஸோ அதே மாதிரி உயர்கல்வியில் வந்து புதுமை பெண் திட்டம், பெண்களுக்கு, ஆண்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம். ஸோ இது எல்லாமே இருக்குது. முக்கியமான டேட்டா வந்து வறுமையை ஒழிக்க தமிழரின் தாயுமானவர் திட்டம் வந்து 2024-25 பட்ஜெட்டில் சொன்ன விஷயம். ஸோ அது வந்து தாயுமானவர் திட்டம் வந்து எதுக்காகனா தமிழ்நாட்டில் வந்து நிதி ஆயோக் என்ன சொல்லுதுன்னா 2.2%. ஓகேங்களா? ஸோ 2.2% மக்கள் வந்து ஏழைகளாக இருக்காங்க தமிழ்நாட்டில். ஸோ அதை வந்து இது பண்ணணும், குறைக்கணும், 2 வருஷத்துக்குள்ளே இலக்கு வச்சு குறைக்கணும் அப்படின்றதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த ஸ்கீமை கொண்டு வந்துருக்காங்க. முதல்வரின் தாயுமானவர் திட்டம் வறுமை ஒழிப்பு திட்டமாக இது இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வந்து நிறைய கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அரசமைப்பு ஏற்பு தினமாக இருக்கட்டும், அதே மாதிரி பால் தினமாக இருக்கட்டும். ஓகேங்களா? ஸோ சுயமரியாதை காப்போம், அடிப்படை உரிமைகளை நிலைநாட்டு மனித உரிமைகள் தினம். ஓகேங்களா? ஸோ அது HIV தினம், இது எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸில் வருது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் ஒரு சில டேட்டா தான் எடுத்திருக்கேன், எல்லாத்தையும் எடுக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் TNPSC current அஃபேர்ஸ்ன்ற குரூப்பை, telegram குரூப்பை ஃபாலோ பண்ணிங்க. பிடிஎஃபாக வேணுன்றவங்க வந்து கீழே டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து குரூப்பில் அப்டேட் பண்ணுறாங்க. நியூஸ் பேப்பர் கட்டு என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்து ஹைலைட் பண்ணி ஸோ அந்த கலர்ஸ் எல்லாமே கொடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும் அப்படின்னா 5 மாதம் பிடிஎஃப், அதாவது நவம்பர்லேருந்து இப்போ மார்ச் வரையுமே 5 மாதம் பிடிஎஃப் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ பார்ட் 1 தினங்கள், விருதுகள், அதை பற்றி கொடுத்துருக்காங்க. தினங்கள், ஓகேங்களா, விருதுகள், ஆளுமைகள், மாநாடு, நியமனம், நூல்கள், இதெல்லாமே பார்ட் 1ல். பார்ட் 2ன்ற பிடிஎஃப்ல வந்து நிர்வாகத்துறை, அப்புறம் வந்து அதில் குடியரசுத் தலைவர், பிரதமர், பாதுகாப்புத்துறை, நாடாளுமன்றம், மத்திய அரசு, அப்புறம் மத்திய அரசோட திட்டங்கள், இது எல்லாமே அதில் வந்துன்னா பார்ட் 2ல் வந்துடுது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்திய பொருளாதாரம், ஸோ எக்கனாமிக்ஸ் வந்து எக்கனாமிக்ஸ், அப்புறம் சுகாதாரம், சர்வதேச உறவுகள், தேர்தல் ஆணையம், அறிவியல் தொழில்நுட்பம், நீதிமன்றம், மாநிலம், இதெல்லாமே பார்ட் 3ல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்ட் 4 பிடிஎஃப்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடை பற்றி, தமிழ்நாடு திட்டங்களாக இருக்கட்டும், திட்டங்கள், தமிழ்நாடு திட்டங்கள், அப்புறம் சுகாதாரம், உடல்நலம், சட்டப்பேரவை, தமிழ்நாடு, தமிழ்நாடோட அச்சீவ்மெண்ட்ஸ், இந்தியாவோட அச்சீவ்மெண்ட்ஸ், இது எல்லாமே சேர்த்து பார்ட் 4ல் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ட் 5 வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். மெயினாக வந்து டிஎன்பிசிக்காக வந்து பார்ட் 5 தான். ஓகேங்களா? ஸோ இதில் என்னென்னா இந்திய அரசியலமைப்புன்ற கான்செப்ட் ஆகட்டும், e governance app, website, முக்கியமான வெப்சைட்கள், ஐக்கிய நாடோட நியூஸ்கள், சுற்றுச்சூழல், அதான் இதுதான் நம்ம எதை சொல்லுவோம்னா புவியியல் பாலிட்டியில் ஜியாகிரபியில் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதில் வரக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ்னால் இந்த சுற்றுச்சூழல் தான். ஸோ இது கண்டிப்பாக இந்த சுற்றுச்சூழல் வந்து ஒரு கொஸ்டினோ ரெண்டு கொஸ்டினோ வந்துடும். ராம்சார் தலங்கள் எத்தனை, உயிர்கோள காப்பகங்கள் எத்தனை, பூகம்பம், நிலநடுக்கம், அது எல்லாமே இதில் வந்துடுது. அப்புறம் அரசின் சமூக முன்னேற்ற திட்டங்கள் நம்ம பார்ப்போம் இல்லையா, எக்கனாமிக்ஸில் வருது. தமிழ்நாடோட சமுதாய பிரச்சனைகள், பெண்களுக்கான திட்டங்கள், வேலைவாய்ப்பு திட்டங்கள், வறுமை திட்டங்கள், அப்புறம் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா பெண் குழந்தைகளுக்கான திட்டங்கள், இது எல்லாமே பார்ப்போம் இல்லையா. கல்வி, இது எல்லாமே இதில் வந்துன்னா இதில் வந்துடுது. வேளாண்மை பற்றி டேட்டா, கல்வி, தனியாக கல்வி பற்றி கொடுத்துருக்காங்க, அறிக்கை மற்றும் அமைப்புகள், பெண்கள் பற்றி, சர்வதேச செய்திகள், விளையாட்டு செய்திகள். ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட அமௌண்ட் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா 240 ருபீஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேண்ணா? ஸோ அமௌண்ட் வந்து 240 ருபீஸ். ஓகே. ஸோ அதே வந்து இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ அமௌண்ட் வந்து 240 ருபீஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் வந்து 150 ருபீஸ் சொல்கிறோம். பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. நியூஸ் பேப்பர் வாங்கினாலே மந்த்லி அது எங்கேயோ போயிடும். ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து நம்ம சொன்னதுக்காக Neo TNPSC ஸ்டூடெண்ட் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து 200 ருபீஸில் இந்த பிடிஎஃப்ஸ் வந்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? TNPSC current affairs Telegram குரூப்போட லிங்க் நான் கீழே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ டெய்லி அப்டேட் வேணால் நீங்கள் டெய்லியும் போய் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதை பார்த்துக்கலாம், அதை பார்த்து நோட் பண்ணி வச்சுங்க. எனக்கு 5 மாதம் பிடிஎஃப் வந்து இந்த மாதிரி சிலபஸ் வைஸாக தனித்தனியாக வேணுமானா நீங்கள் கீழே அந்த குரூப்போட அட்மின் கிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்னன்னா நிறைய பேர் இதுக்கு முன்னாடி இந்த கரண்ட் அஃபேர்ஸை பார்த்துருப்பீங்க, இது ஒன்றும் புதுசு இல்லை. ஓகேங்களா? ஸோ 2022லேருந்தே பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இந்த கரண்ட் அஃபேர்ஸை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த சேனல் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வந்து இதை வந்து நிறைய குரூப்பில் ஷேர் பண்ணாலும் அது யாருது அப்படின்றது உங்கள் டேட்டா தெரிஞ்சிருக்காது. அந்த கரண்ட் அஃபேர்ஸை பற்றி தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே. ஸோ மெயின்ஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கும். ஸோ கட்டாயம் இந்த வீடியோ இதை நான் போடுறது யாருக்காகனா வீட்டிலேருந்து படிக்கக்கூடிய பெண்களுக்காகவும், அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்காகவும், மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கும், மலைவாழில் இருக்கக்கூடியவங்களுக்கும், கிராமப்புறத்தில் இருக்கவங்களுக்கும், ஸோ கரண்ட் அஃபேர்ஸோட சோர்ஸ் போய் சேராதவங்களுக்காக மட்டும்தான் நான் இதை போடுறேன். சரிங்களா? ஓகே. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கங்க. Thank you, thank you, bye Neo.